நேற்றைக்கு முன்தினம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஷோ நடத்தியிருந்தாங்க திமுக காரங்க. சோ அதுல பாத்தீங்கன்னா எல்லாரும் ஓன்னு அழுவுறாங்க. எதுக்குப்பா ஓன்னு அழுவுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு பல பேர் கேக்குறாங்க. குறிப்பா டிடி பண்ண அந்த சாம்பார் கா காமெடி இருக்கு இல்லையா, அதை இன்னைக்கு வச்சு செஞ்சுட்டு இருக்காங்க நெட்டிசன்கள். நீங்க உங்ககிட்ட ஆட்சியை கொடுத்ததுக்கு நீங்க அழுவாதீங்க, நாங்க தான் அழுவணும் அப்படின்னு சொல்லிட்டு பல அமைப்புகள் வந்து திமுக அரசுக்கு எதிராக போராட்டங்கள் நடத்துது. அப்படி என்னென்ன அமைப்புகள் போராட்டம் நடத்துறாங்க அப்படிங்கறது இந்த காணொலியில பார்க்கலாம். வணக்கம், நான் logeswari. திமுக வந்து ஆட்சிக்கு வரத்துக்கு முன்னாடி இரண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல பல வாக்குறுதிகள் கொடுத்தாங்க. எப்போதுமே திமுக ஆட்சியில வந்து பாத்தீங்கன்னா இந்த கவர்மெண்ட் எம்ப்ளாயிஸ் எல்லாம் ரொம்ப குஷி ஆயிடுவாங்க. அண்ணா திமுக ஆட்சி போய் திமுக ஆட்சி வருது அப்படின்னா நம்ம ஆட்சிடா அப்படின்னு சொல்லிட்டு பல கம்பெனிஸ்ல இருக்கக்கூடிய யூனியனா இருக்கட்டும் அல்லது கவர்மெண்ட் எம்ப்ளாயிஸா இருக்கட்டும், இவங்களுடைய வாக்குகள் அப்படிங்கிறது திமுகவோட வாக்கு வங்கி அப்படின்னு கருணாநிதி காலம் தொட்டு அப்படிதான் பார்க்கப்படுது. ஆனா இந்த ஆட்சியில, அதாவது இரண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல இருந்து இன்னைக்கு வரைக்கும் ஆட்சியில இருக்கக்கூடிய இந்த திமுக ஆட்சியில என்னென்ன அமைப்புகள்லாம் போராட்டம் பண்றாங்க அப்படின்றத லிஸ்ட் எடுத்து பார்க்கணும். இன்னைக்கு முதல்வர் ரொம்ப சௌகரியமா தங்களுக்கு தாங்களே பாராட்டு விழா நடத்துகிறது. ஒரு படத்துல சொல்லுவாரு, என்னடா நீங்க அப்படின்னு சொல்லிட்டு கவுண்டமணி சொல்லுவாரு, உங்களுக்கு நீங்களே பாராட்டு விழா நடத்திக்கிறீங்க, உங்களுக்கு நீங்களே பிறந்த நாள் விழா கொண்டாடிக்கிறீங்க அப்படின்னு கேட்பாரு. அப்படிதான் நமக்கு திமுக காரங்களை பார்த்தா தோணுது. ஏன்னா வந்து இதுக்காகவே ஸ்கிரிப்ட் எழுதி நல்ல ஒரு ஷோவை ரெடி பண்ணி அழகா டெலிவர் பண்ணியிருக்காங்க. ஏன்னா சினிமா துறையில இருந்து டிவில இருந்து பிரபலங்கள்ல இருந்து எல்லாமே அவங்க கையில தான் இருக்காங்க. அதனால இந்த மாதிரி ஷோ நடத்துறதுக்கு செலவு பண்றதெல்லாம் அவங்களுக்கு வந்து கைவந்த கலையா இருக்கும். ஆனா மக்களோட குறைகளை கேட்டு அதை தீர்க்கணும்ன்ற அரசா வந்து என்னைக்குமே இருந்தது கிடையாது. குறிப்பா வந்து பாத்தீங்கன்னா ஒவ்வொரு துறையிலையும் இருக்கக்கூடிய பிரச்சனைகள், ஒவ்வொரு துறையிலையும் இருக்கக்கூடியவங்க டெம்பரரி ஸ்டாஃப் என்ன மாதிரியான போராட்டங்கள்லாம் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்றது நம்ம கட்டாயம் தெரிஞ்சுக்கணும். ஏன்னா வந்து திமுக வந்து பெரிய அல்வா கொடுத்திருக்கு இந்த கவர்மெண்ட் எம்ப்ளாயிஸ்க்கெல்லாம். திமுக தான் எங்களுக்கு பாதுகாவலன் அப்படின்னு வாய்க்கு வாய் சொல்லுவாங்க. எனக்கு தெரிஞ்ச பல கவர்மெண்ட் ஸ்டாஃப் என்னோட நண்பர்களே சொல்லியிருக்காங்க, திமுக தான் சூப்பர் தெரியுமா அப்படின்னுட்டு. அவங்களுக்கெல்லாம் வாயில வடை சுட்டு தான் வச்சிருக்கு இந்த திமுக. இன்னைக்கு இந்த திமுக அரசாங்கத்தினால கவர்மெண்ட் எம்ப்ளாயிஸ்ல என்ன மாதிரியான போராட்டங்கள் எல்லாம் முன்னெடுக்கிறாங்க, என்ன மாதிரியான பிரச்சனைகள் எல்லாம் முன்னிறுத்தி அவங்க போராட்டங்கள் நடத்துறாங்க அப்படின்றத நம்ம ஒரு ஆறு ஏழு பாயிண்ட முக்கியமா பார்க்கணும். ஏன்னா வந்து சொன்னது பூராவும் பொய் தான். ஏன்னா வந்து வந்ததுமே நாங்க இந்த பழைய ஓய்வூதிய திட்டம், ஓல்டு பென்ஷன் ஸ்கீமை வந்து திரும்ப கொண்டு வருவோம் அப்படின்னு அவங்களுடைய இரண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு தேர்தல் வாக்குறுதியிலேயே தெளிவா சொல்லியிருந்தாங்க. இப்படி எதையாச்சும் ஒண்ணு தேர்தல் வாக்குறுதியில சொல்லி அள்ளி விட வேண்டியது, அதுக்கப்புறம் அதை எதையுமே செய்ய கிடையாது. ஆஹ் ஏன்னா இப்ப அவங்க ஆட்சிக்கு வந்து கிட்டத்தட்ட நாலரை வருஷம் ஆயிடுச்சு. இந்த ஓல்டு பென்ஷன் ஸ்கீமை கொண்டு வந்தாங்களா கேட்டீங்கன்னா சத்தியமா கிடையாது. இதோட சேர்த்து நிறைய ப்ரொடெஸ்ட் வந்து கவர்மெண்ட் எம்ப்ளாயிஸ் பண்றாங்க. எதுக்காகனா இந்த கான்ட்ரிபியூட்டரி பென்ஷன் ஸ்கீம்னு ஒண்ணு இருக்கு இல்லையா, இதை திரும்ப கொண்டு வரணும் வைக்கணும் அப்படின்னு போராட்டம் பண்றாங்க. இது எதையுமே காது கொடுத்து வந்து திமுக அரசாங்கம் கேட்கவே இல்லை. இந்த பிரச்சனை ஒரு பக்கம் இருக்கு. இந்த லீவ் என்கேஷ்மெண்ட் அப்படிங்கிறது இருக்கும், லீவை சரண்டர் பண்ணி அந்த பேமெண்ட்டை வாங்குறது, இதையும் நிப்பாட்டி வச்சிருந்தாங்க. எதை காரணம் காட்டி அப்படின்னா கோவிட காரணம் காட்டி ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல இருந்து நிப்பாட்டி வச்சிருந்தாங்க. ஆனா இதை திரும்ப நாங்க கொடுப்போம் அப்படின்னு ஒரு ஆசையை காட்டி இந்த நிமிஷம் வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா இதுக்கான முனைப்புகளை எதுவுமே காட்டல. அதுக்கான காரணமா சொல்றது என்னன்னா, கோவிட்னால பாத்தீங்கன்னா ஃபண்ட் எல்லாம் டெபிசிட்டா இருக்கு, அதனால நாங்க உங்களுக்கு இதை செய்ய முடியல அப்படின்னு சொல்றாங்க. இது ஒரு பக்கம் இருக்க, ஊரெல்லாம் இந்த குரூப் டி எக்ஸாம் எழுதுறதுக்கு பாத்தீங்கன்னா ஊரெல்லாம் சென்டர் இருக்கும். அதுவும் நீங்க கிராமப்புற மாணவர்கள்லாம் பாத்தீங்கன்னா இந்த குரூப் டி எக்ஸாம் எழுதுறதுக்கு அவ்வளோ மெனக்கெடுவாங்க, அவ்வளோ டைம் ஸ்பெண்ட் பண்ணுவாங்க. எப்படியாச்சும் நமக்கு கவர்மெண்ட் உத்தியோகம் கிடைச்சிராதா அப்படின்னு சொல்லி நிறைய பேர் ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருப்பாங்க. இதுல முக்கியமா எல்லாத்தையும் மோடி அரசாங்கம் பிரைவேடைஸ் பண்ணுதுன்னு சொல்லிட்டு வாய் கிழிய கிழிய பேசிட்டு இப்போ அவுட் சோர்சிங் பண்றது, கான்ட்ராக்ட் எம்ப்ளாயரா கொடுக்கறது, முக்கியமா இந்த குரூப் டி எக்ஸாம்க்கு எழுதக்கூடிய போஸ்டிங்லாம் இருக்கு இல்லையா, அதெல்லாம் அவுட் சோர்சிங் பண்ணக்கூடிய வேலையை வந்து திமுக அரசாங்கம் பண்ணுது. அதோட சேர்த்து பாத்தீங்கன்னா முனிசிபல் ஜாப்ஸ் எல்லாத்தையுமே வந்து அவுட் சோர்ஸ் பண்ணுது. இதனால இந்த குரூப் டி படிக்கக்கூடிய இந்த எழுதக்கூடிய மாணவர்களோட எண்ணிக்கை இருக்கு இல்லையா, அது ரொம்ப அதிகமா இருக்கும். அப்ப அவங்களுடைய வாழ்வாதாரத்துக்கு அவங்க என்ன பண்ணுவாங்க அப்படிங்கிற கேள்விதான் முன்னாடி நிக்குது. அப்போ அதுவும் பாத்தீங்கன்னா பூராவும் கட்டுக்கதை தான். ஏன்னா நகர்ப்புறத்துலயாச்சும் உங்களுக்கு பல வேலை வாய்ப்புகள் இருக்கு, ஆனா கவர்மெண்ட் வேலைக்கு போகணும் அப்படின்ற கனவோட இருக்க பல பேரோட கனவை பல லட்சம் பேர் எழுதுறாங்க. அந்த குரூப் டி எக்ஸாம்ல பண்ற இவங்க குளறுபடிகள் இருக்கு பாத்தீங்கன்னா, அதுக்கு ஒரு தனி வீடியோவே போடலாம். அந்த அளவுக்கு பாத்தீங்கன்னா அந்த எக்ஸாமினேஷன்ல ஒரு ப்ராப்பரான மெத்தடாலஜி அவங்க ஃபாலோவே பண்ண கிடையாது. ஒவ்வொரு வருஷமும் பலாயிரக்கணக்கான மக்களுடைய கனவுகளை வந்து சதைச்சிட்டு இருக்கு இந்த திமுக அரசாங்கம். சோ அடுத்ததா யாரோட தலையில இவங்க கையை வைக்கிறாங்க அப்படின்னா, இந்த கருணையின் அடிப்படையில சில வேலை வாய்ப்புகள் உருவாக்கி தரப்படும், இறந்தவங்களுக்கோ அல்லது வந்து ரிட்டையர் ஆனவங்களுக்கு அவங்களோட வாரிசுகளுக்கு உருவாக்கப்படும். இது வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட இருபத்தைந்து சதவீதம் வரைக்கும் வந்து முன்னாடி வந்து அலோகேட் பண்ணப்பட்டது. தற்போது பாத்தீங்க அப்படின்னா ஐந்து சதவீதம் பேருக்கு மட்டும்தான் இதுல வந்து வேலை வாய்ப்புகளை உருவாக்கி தரப்படுது. இதை வந்து மறுபடியும் நீங்க வந்து டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்டா ரீஸ்டோர் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு தொழிற்சங்கங்கள் தொடர்ந்து ஆர்ப்பாட்டமானது நடத்திட்டு இருக்காங்க. ஆனா இன்னுமே இந்த அரசு வந்து செவிசாய்க்கவே இல்லை. இன்னொரு பக்கம் யாரு பாத்தீங்கன்னா அங்கன்வாடியில வேலை செய்யறவங்களோ மத்திய உணவு திட்டம் இருக்கு இல்லையா, அதுக்கு கீழே வேலை செய்யக்கூடிய ஸ்டாஃப் எல்லாம் வந்து அவங்களோட ஊதிய உயர்வை கேட்கறாங்க. அவங்களோட மெயின் ஸ்டாஃபுக்கு வந்து இருபத்தி ஆறாயிரமும் சபார்டினேட்ஸ்க்கு வந்து இருபத்தோராயிரமாக வந்து சம்பளத்தை வந்து நிர்ணயம் செய்யணும், மாத சம்பளத்தை, எங்களுக்கான ரெகுலேஷன்ஸை உருவாக்கணும் அப்படின்னு சொல்லி தொடர்ந்து போராட்டங்களானதை நடத்துறாங்க. இதுக்கு கொஞ்சமே வந்து செவி சாய்க்காம இருக்குது இந்த திமுக அரசாங்கமானது. இன்னும் மத்த டிபார்ட்மெண்ட்ல எல்லாம் இருக்கக்கூடியவங்க யார் யாரெல்லாம் இந்த சேலரி இஷ்யூல பாதிக்கப்படுறாங்கன்னு பாத்தீங்கன்னா, இந்த ரெவென்யூ டிபார்ட்மெண்ட் ஸ்டாஃப் இருக்காங்களே, இவங்க ஒரு டெம்பரரி ஸ்டாஃப் மாதிரியோ அல்லது வந்து அவங்களுக்குன்னு ஒரு ஸ்டாண்டர்டைஸ்டு சேலரி இல்லாம அவங்களுடைய ஸ்பெஷல் டைமை பேஸ் பண்ணி அவங்களுக்கு ஒரு சேலரி பேக்கேஜை டிசைட் பண்றாங்க. இதை வந்து மாற்றி அமைக்கணும் அப்படின்ற கோரிக்கையானதை வைக்கிறாங்க. இதோட சேர்த்து யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த சமக்ரா சிக்ஷான்னு ஒரு ஸ்கீம் இருக்கு இல்லையா, இதுல இருக்கக்கூடிய ஸ்டாஃப்மே வந்து சேலரி இஷ்யூ ஃபேஸ் பண்றாங்க. இதை பல தடவை வந்து பாத்தீங்கன்னா பள்ளி கல்வித்துறை அமைச்சர் வந்து பேசியிருப்பாரு. இந்த சமக்ரா சிக்ஷா அப்படிங்கிறதே வந்து பாத்தீங்கன்னா நேஷனல் எஜுகேஷன் பாலிசிக்கு கீழே கொண்டு வரப்பட்டதுதான்.
நாங்க வந்து நேஷனல் எஜுகேஷன் பாலிசி எல்லாம் வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ண மாட்டோம், அந்த ஸ்கீமை மட்டும் வச்சுப்போம், அதுல இருந்து பணத்தை மட்டும் வாங்கிப்போம் அப்படிங்கிறது தான் இங்க திமுக அரசாங்கம் செய்யக்கூடிய நாடகமா இருக்கு. இதனால என்ன ஆகுது அப்படின்னா அந்த ஸ்கீம் கீழே இருக்கக்கூடிய ஆசிரியர்கள்லாம் வந்து பெருசும் பாதிக்கப்படுறாங்க. அவங்களுடைய அந்த சம்பளம் அப்படிங்கிறது கேள்விக்குறியா இருக்கு, கரெக்டான டைம்க்கு வந்து சேரல அப்படின்னு. இன்னொரு பக்கம் யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த அனிமல் ஹஸ்பண்டரி டிபார்ட்மெண்ட்ல இருக்கக்கூடிய கிட்டத்தட்ட ஆறாயிரத்தி ஐநூறுக்கும் மேற்பட்ட டெம்பரரி ஸ்டாஃப் எங்களை பெர்மனன்ட் ஸ்டாஃபா ஆக்கணும், எங்களோட ஊதியத்தை உயர்த்தணும் அப்படின்ற கோரிக்கை வைக்கிறாங்க. இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா இந்த இடைநிலை ஆசிரியர்கள், இது வந்து ரொம்பவுமே வந்து நம்ம எல்லோருக்குமே தெரியும். இந்த டெம்பரரியா டீச்சர்ஸை ஹையர் பண்ணி இந்த பிரச்சனை கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி ஒன்பதுல இருந்து ஓயாம இருக்கு. என்னென்ன கனவுகளோட அவங்க ஆசிரியர்களா வரணும்னு நினைச்சிருப்பாங்க. ரெண்டாயிரத்தி ஒன்பதுனா நம்ம இப்ப எங்க இருக்கோம், இருபத்தஞ்சுல இருக்கோம். இன்னுமே இந்த ஆசிரியர்களுக்கான முடிவு வந்து எட்டவே கிடையாது. இன்னும் அவங்களுக்கான பணி நிரந்தரமோ இல்ல சம்பள உயர்வுகள் பத்தியோ எத்தனையோ லட்சம் பேர் வந்து இன்னும் கனவோட தான் சுத்திட்டு இருக்காங்க. சோ இப்படி ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்லயும் பாத்தீங்கன்னா ஒரு இன்செக்யூர்ட் ஃபீலிங், ஒவ்வொருத்தரையும் ப்ரொடெஸ்ட் பண்ணக்கூடிய இடத்துக்கு இந்த திமுக அரசு தள்ளி இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். ஒரு பக்கம் பாத்தீங்கன்னா அவங்களோட வேலைக்கு உத்தரவாதம் கிடையாது. என்னென்னலாம் சொல்லி பொய்யான வாக்குறுதிகளோட வந்தாங்களோ இன்னும் அதை எதுவுமே செய்ய கிடையாது. இந்த மாதிரியான டெம்பரரி ஸ்டாஃபுக்குலாம் வந்து தீபாவளி பொங்கல் வந்தா மட்டும் மூவாயிரம் ரூபாய் ஒரு போனஸை கொடுத்து அவங்க வாய் அடைக்கிறதுலதான் இந்த திமுக அரசு முனைப்போட இருக்கே தவிர என்ன மாதிரியான லாங் டேர்ம் சொல்யூஷன் இவங்களுக்கு கொடுக்கலாம் அப்படிங்கிறது சுத்தமா இவங்க வந்து கையாளவே கிடையாது. சோ இந்த தமிழக அரசுக்கு என்ன மாதிரியான சமீபத்திய போராட்டங்கள் பல சங்கங்களும் பல கவர்மெண்ட் ஸ்டாஃபும் எடுத்து முன்னெடுத்திருக்காங்க அப்படின்னு ஒரு பத்து முக்கியமான அமைப்புகளை நம்ம பார்த்தே தீரணும். அதுல முக்கியமா கவர்மெண்ட் எம்ப்ளாயிஸ்ன்னு சொன்னாலே நம்ம மைண்டுக்கு வர்றது யாருன்னா ஜாக்டோஜியோ அமைப்பு தான். ஸோ இவங்க கடந்த பிப்ரவரி இருபத்தி ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அப்போ பார்த்தீங்கன்னா மாநிலம் தழுவிய போராட்டம் பண்ணியிருக்காங்க. கிட்டத்தட்ட நாலு புள்ளி ரெண்டு லட்சம் ஊழியர்கள் வந்து இந்த ஓல்டு பென்ஷன் ஸ்கீமை வந்து மீட்டு கொடுக்கணும் அப்படின்னு காலி இடங்களை நிறைப்பணும். அதே மாதிரி வந்து இந்த சரண்டர் லீவ் பாலிசி என்கேஷ்மெண்ட் இருக்கு இல்லையா, இதை திரும்ப கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த கட்ட போராட்டமா வந்து ஜூன்ல வந்து ஒரு போராட்டமும் பிளான் பண்ணி பண்ணியிருந்தாங்க. அடுத்த அமைப்பு யாருன்னு பாத்தீங்கன்னா இந்த கவர்மெண்ட் டாக்டருக்குன்னு ஒரு அசோசியேஷன் இருக்கு தமிழ்நாட்டுல. அவங்க வந்து பாத்தீங்கன்னா அவங்களோட ஊழியர்களுக்கு டிசம்பர் இருபத்தி நாலுல ஒரு எதிர்ப்பு எச்சரிக்கையும், பிப்ரவரி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து திருநெல்வேலி, திருச்சி, தூத்துக்குடியில வந்து இருபத்தி நாலு மணி நேரம் தர்ணா போராட்டத்துல ஈடுபட்டாங்க. அகைன் அவங்களும் அந்த ஓல்டு பென்ஷன் ஸ்கீம், அதே மாதிரி ஆறு லட்சம் காலி இடங்கள் இருக்கு, அதை நிரப்பணும் அப்படின்னு சொல்லி கோரிக்கை வச்சிருக்காங்க. அதோட சேர்த்து வந்து மூணு புள்ளி அஞ்சு லட்சம் கீழ்நிலை ஊழியர்களுக்கு முறையான ஊதிய அளவுகோல் இல்ல, ஒரு பே ஸ்கேல் ஸ்ட்ரக்சரை வந்து கொண்டு வரணும்னு சொல்லி கவர்மெண்ட் டாக்டர்ஸ் வந்து போராட்டம் பண்ணியிருக்காங்க. இந்த அரசாங்கத்துல பாத்தீங்கன்னா போராட்டம் பண்ணாத அமைப்பே கிடையாது, அந்த அளவுல இருக்கு. அடுத்தது பாத்தீங்கன்னா தமிழக அரசு மருத்துவர்கள் சங்கம்னு ஒண்ணு இருக்கு. அவங்களும் பாத்தீங்கன்னா இந்த மாதிரியான ஆர்ப்பாட்டங்களை அறிவிச்சு நிறைய இடங்கள்ல பணி நிரப்பணும் அப்படின்னும், நிறைய இடங்கள்ல வந்து ஹாஸ்பிட்டல்ஸ்ல கவர்மெண்ட்ல நிறைய வசதிகள் இல்லை அப்படின்னு சொல்லி ஒரு கோரிக்கையை முன்னிறுத்தி அவங்க ஒரு போராட்டம் நவம்பர் டுவெண்ட்டி ஃபோர் வந்து மாநில தழுவிய அளவுல வந்து பண்ணியிருந்தாங்க. அடுத்தது வந்து இந்த மத்திய உணவு திட்டத்துக்கான ஒர்க்கர் அசோசியேஷன் இருக்கு இல்லையா, இவங்க வந்து ஜனவரி டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ்ல வந்து ஒரு ஃபாஸ்டிங் அண்ட் டெமான்ஸ்ட்ரேஷன் ரிலேட்டடா ஒரு போராட்டமும் இவங்க பண்ணியிருந்தாங்க. அதாவது கான்ட்ராக்ட் ஸ்டாஃபிங்கை வந்து ஒழிக்கணும் அப்படிங்கிறதும், அதோட சேர்த்து நிறைய ஸ்டாஃபிங்கை இன்க்ரீஸ் பண்ணும், அவங்களோட வேலைக்கான உத்தரவாதம் வேணும் அப்படின்னு கேட்டும் இந்த ஸ்டாஃப் வந்து போராட்டம் பண்ணியிருந்தாங்க. அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா ரெவென்யூ டிபார்ட்மெண்ட், ரெவென்யூ ஆபீசஸ் வந்து பாத்தீங்கன்னா இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு நவம்பர்ல இந்த சங்கம் வந்து வருவாய்த்துறை அதிகாரிகளுக்கான சங்கம் அவங்க வந்து ஒரு போராட்டத்தை பண்ணியிருந்தாங்க. அதுல வந்து என்ன கேட்டிருந்தாங்கன்னா, குறிப்பா வந்து இந்த டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் அந்த கருணையின் அடிப்படையில நிரப்பப்படக்கூடிய பொறுப்புகள் இருக்கு இல்லையா, அதை திரும்ப ரீஸ்டோர் பண்ணி அந்த பொறுப்புகளை நிரப்பணும் அப்படின்னு கேட்டிருந்தாங்க. அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா நிலுவையில உள்ள டிஆர்ஓ மற்றும் டிசி இந்த பதவி பட்டியல்கள் எல்லாம் நிரப்பணும் அப்படின்னு கேட்டிருந்தாங்க. உள்ளூர்ல இருக்கக்கூடிய தாசில்தார்களுக்கு மீண்டும் வந்து அந்த அதிகாரத்தை வழங்கணும், பணியாளர்களுடைய பற்றாக்குறைகள்லாம் வந்து பாத்தீங்கன்னா சரி செய்யணும் அப்படின்னு சொல்லி கோரிக்கையை முன் வச்சு ரெவென்யூ டிபார்ட்மெண்ட்டும் அந்த போராட்டத்தை பண்ணியிருந்தாங்க. இன்னும் யார் யாரெல்லாம் இந்த இதுல போராட்டம் பண்ணியிருக்காங்க அப்படின்னா லிஸ்ட் பெருசா போயிட்டே இருக்கு. தமிழ்நாடு செக்ரட்டரியேட் அசோசியேஷன் அவங்க நவம்பர் டுவெண்ட்டி ஃபோர்ல ஒரு போராட்டம் பண்றாங்க. அங்கன்வாடி ஒர்க்கர்ஸ் அவங்க, அதே மாதிரி பார்ட் டைம் டீச்சர்ஸ் அசோசியேஷன் வந்து பிப்ரவரி டுவெண்ட்டி ஃபைவ்ல ரெகுலரைஸ் பண்ண சொல்றாங்க. பன்னெண்டாயிரம் பார்ட் டைம் டீச்சர்ஸ் இன்னும் செவன் தௌசண்ட் ஸ்கூல்ஸ்ல வேலை பாக்குறாங்க. அவங்கள பணி நிரந்தரம் செய்யணும் அப்படின்னு கோரிக்கை வச்சு அவங்க வந்து ஒரு ப்ரொடெஸ்ட் வந்து பண்ணிட்டு இருக்காங்க அவங்களுக்கான அசோசியேஷன் மூலமா. அதோட சேர்த்து வந்து பாத்தீங்கன்னா காலேஜ் டீச்சர்ஸ் அசோசியேஷன் இருக்குல்ல, இவங்களுமே வந்து பாத்தீங்கன்னா அவங்களுடைய நீண்ட நாள் கோரிக்கைகளை முன் வச்சு பல ஆர்ப்பாட்டங்கள் பண்றாங்க. கெரியர் அட்வான்ஸ்மெண்ட் ஸ்கீம் கீழே வந்து பாத்தீங்கன்னா நிறைய இனிஷியேட்டிவ்ஸ் வரணும் அப்படிங்கறது அவங்க கோரிக்கையா வைக்கிறாங்க. சோ இதோட சேர்த்து வந்து பாத்தீங்கன்னா இந்த பிரைவேடைசேஷன் பண்றதுக்கு எதிராக வந்து டிஎன்எஸ்டிசி டிஎன்எஸ்டிசி எம்ப்ளாயி அசோசியேஷன் இருக்கு இல்லையா, இதுவும் வந்து பாத்தீங்கன்னா இவங்களும் போராட்டத்துல குதிச்சு போராட்டத்தை பண்ணிட்டு இருக்காங்க. இவங்க வந்து சிஐடியூ உடைய அஃபிலியேஷன்லயும் இருக்கக்கூடியவங்க. இப்படி கிட்டத்தட்ட அரை டசன் ஒரு டசனுக்கு மேற்பட்ட கவர்மெண்ட் அசோசியேஷன்ஸ் இருக்கு இல்லையா, எம்ப்ளாயி அசோசியேஷன்ஸ், அவங்க எல்லாம் வந்து போராட்டத்துல திமுகக்கு எதிராக குதிச்சிருக்காங்க. எப்போதுமே திமுக வந்து பெருமையா சொல்லிக்கும், இந்த கவர்மெண்ட் ஸ்டாஃபோடைய வாக்கு வங்கியே திமுக கிட்ட தான் இருக்கு அப்படின்னு. ஆனா திமுக அரசாங்கம் இவங்களுக்கு செய்ய வேண்டியதை செஞ்சுதான் பாத்தீங்கன்னா கிடையவே கிடையாது. நம்ம இந்த இடத்துலதான் வந்து கருணாநிதி அவர்களை ஸ்டாலினோட ஒப்பிட்டு பார்க்க வேண்டியது இருக்கு. ஏன்னா கருணாநிதி எப்போதுமே அந்த கவர்மெண்ட் ஸ்டாஃப வந்து கஜானாவே காலி ஆனாலும் பரவாயில்ல அப்படின்னு ஒரு ஹாப்பி மூட்ல தான் வச்சிருப்பாரு. பட் ஆனா எம் கே ஸ்டாலின் அதை தவிர்த்துட்டாரோ, அப்படி விளம்பரம் மட்டும் கான்சென்ட்ரேட் பண்ற ஒரு அரசாங்கமா எம் கே ஸ்டாலினோட அரசாங்கம் இருக்கு அப்படிங்கிறதான். எது எப்படியோ இந்த கவர்மெண்ட் எம்ப்ளாயிஸ் எல்லாம் வந்து திமுக அதை செய்யும் இதை செய்யும் வாயை பொளந்துகிட்டு ஓட்டு போட்டாங்க. இன்னைக்கு வாயில வெறும் மண்ணள்ளி தான் போட்டிருக்கு திமுக அரசு. மீண்டும் வேறொரு காணொலியில சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.